பூம்புங்களே, சிவாஜி மாதிரி என்னோட மோஸ்ட் ஃபேவரட் படத்தை எடுத்த சங்கர் இந்தியன் டூங்கிற ஒரு மொக்க படத்தை எடுத்திருக்காருங்கும் போது என்னால அதை ஃபர்ஸ்ட் ஜீர்ணிக்க முடியல. அதனால அந்த படத்தை நான் தியேட்டர்ல போயே பார்க்கல. ஆனா நேத்தைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்த போது நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க. சங்கர் படத்தை சங்கரே பேரடி பண்ண மாதிரி இல்ல இருந்துச்சு. ஒரிஜினல் இந்தியன் டூக்கு பதிலா நம்ம பாலையா நடிச்ச இந்தியன் டூ பேசாம போய் எடுத்திருக்கலாம். அதுவே இதை விட நல்லா இருந்துச்சுங்க. சோ இன்னைக்கு இந்தியன் டூ தான் நம்ம பார்க்க போறோம். இந்தியன் டூவோட ஃபர்ஸ்ட் ஷாட்டே பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து யூரின் போயிட்டு இருக்கு. அப்படி அந்த ஆள் மேல இன்னொரு ஆள் சேரடிக்கிற அப்படி.
பாத்து போடா நாயே. நீ பாத்ரூம்ல போடா நாயே.
படத்தோட ஃபர்ஸ்ட் டைலாகே இப்படி இருக்கே. இதுல கொடுமை என்னன்னா படம் ஃபுல்லா டைலாக்ஸ் இப்படிதான் இருக்குங்க. பேசிக்கா ஜெகனை பார்த்தா ஏதோ ஒரு ஆக்டிவிஸ்ட் இருக்கு. அதனால குப்பை கூடத்துல எல்லாம் போயிட்டு எப்படி குப்பை எல்லாம் வந்துட்டு கிளியர் பண்றாங்க, ஏன் கிளியர் பண்ணாம வச்சிருக்காங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சித்தார்த்த போய் ஒரு வீட்டுல மீட் பண்றாங்க. பேசிக்கா இவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு இந்த ஆக்டிவிஸ்டாட்ட இவங்க வந்து ஏதோ பார்க்கிங் டாக்ஸ்ன்ட்டு நாய் மாதிரி குலைச்சிட்டு தான் இருக்காங்க. உண்மையை சொல்றேன்னா ஊர்ல எவனுக்கு எது நடந்தாலும் உடனே இவங்க ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க, let's park.
Let's bark.
அந்த இன்சிடென்ட்டை வந்து ஸ்கெட்ச் காமெடிஸா பண்ணி போட்டுருக்காங்க. பேசிக்கா லைட்டா பரிதாபங்கள் சேனல் ஆட்ட. ஆனா வந்து பரிதாபங்கள் வந்துட்டு காமெடி மட்டும் இருக்கும். இவங்க வந்து ஆக்டிவ் சமுதாயத்தை நல் நல்வழிப்படுத்துறாங்க.
ரைட் டு எஜுகேஷன் பத்தி டீடைல்ஸ் கலெக்ட் பண்ண டிபி ஆஃபீஸ் வந்திருக்கேன்டா.
திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணு மொட்டை மாடியில இருந்து கீழே இருந்து செத்து போறா. அதுக்கு நம்ம சித்தார்த்த வந்துட்டு அந்த பொண்ணோட உடன் பிறப்பாற்ற துடிக்கிற அப்படி. நீ ஏன்ப்பா இவ்வளவு துடிக்கிறேன்னு கேட்டா,
நீ யாரியா? சித்ரா அரவிந்தன், சோஷியல் மீடியா, இப்ப ஐ விட்னஸ்.
அதாவது டிவி சேனல் இந்த மாதிரி இருக்கிற மீடியால இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க. இதை பார்க்கும் போதே எனக்கு தெரியுது இவர் one of the YouTubers who wants to be getting arrestedங்கிற மாதிரி ஆளா இருப்பாரு.
அதிகாரிகள்லாம் எப்படி நடத்துனாங்க?
பண்பா தான் நடந்துக்கிறாங்க.
அவர் பண்ற ஆக்ஷன் எல்லாமே அப்படிதான் இருக்கு பாருங்க. போலீஸ் வண்டியிலே போய் அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க. அப்படி
முதல்ல போய் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துங்க சார்.
சும்மாவே போலீஸ் வந்து எப்படா இந்த யூடியூபர்ஸ் ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு புடிச்சிட்டு போலாங்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அரெஸ்ட் பண்ணுங்க.
முதல் வேலை உங்களை தான் ப்ரோ அரெஸ்ட் பண்ணுவாங்க.
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
இந்த யூடியூப் சேனல்ல ஸ்கெட்ச் காமெடி பண்றேன்ட்டு சங்கர் படத்தை சங்கரே வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிற அப்படி பாருங்களேன். எந்திரன் சத்தியமா சங்கரே வந்துட்டு பிளான் பண்ணிருப்பா அப்படி. சரி நம்ம படத்தை எல்லாத்தையும் நம்மளே ஒரு கலாய்ச்சி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காருன்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
யூடியூப்ல வீடியோ செய்யறது மட்டும் இல்லாம நடு ரோட்ல வந்துட்டு பணத்தை வச்சு போராட்டம் எல்லாம் நம்ம சித்தார்த் பண்ணிட்டு இருக்க அப்படி.
இப்ப பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணாம பாடி எடுக்க விடுங்க. முடியாது, முதல்ல அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஆப்வியஸ்லி இதுக்கு என்ன விளைவு இருந்திருக்கும்னு தெரியும்ல. சோசியல் மீடியா தெரிஞ்ச உடனே போலீஸ் என்ன செய்வாரு?
இவனுங்க தான் சார் பார்க்கிங் டாக்ஸ் யூடியூப்ல கலவரத்தை உண்டாக்குற கோஷ்டி.
யூடியூப் சேனலா அடுத்த செகண்ட் என்ன பண்றாரு பாருங்களேன்.
யூடியூபரா நீ? மவன் காமன் மேன்னா கூட விட்டுருப்பேன். யூடியூபரா? முதல் வேலையை உன்னதான் அரெஸ்ட் பண்ணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நிஜத்துலதான் யூடியூபர்னு அரெஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தா படத்துல கூட இதேவா. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி மோசமா போயிட்டு இருக்கே அப்படின்னு அவங்க நினைக்கும் போதுதான் ஒரு ஐடியா வருது.
இவங்க எல்லாரையும் கடிச்சு கொதற ஒரு ஹண்டிங் டாக் வரணும்.
ஃபுல் டாக் ரெஃபரன்ஸோட யாரை கூப்பிடுறாங்கன்னு தெரியுதா? இந்தியன் தாத்தாவை.
இந்தியன் தாத்தா அவரை மாதிரி ஒருத்தர் வரணும்.
இந்தியன் தாத்தா அப்பவே வந்துட்டு ரொம்ப வயசானவரா இருந்தாரு. என்ன படம் எடுத்து இருபது முப்பது வருஷம் ஆச்சு. இப்ப வந்து இந்தியன் தாத்தா செகண்ட் பார்ட்டுக்கு வேணும்னு கூப்பிடுறாங்க. ஆக்சுவலி இந்தியன் தாத்தாக்கு இப்ப வயசு என்னவா இருக்கும்? இந்த படம் வரும்போது இந்தியன் தாத்தாவோட வயசு நூத்தி ஆறு வயசாமா. அதுக்குதான் உடனே வந்து ஹேஷ்டேக் கம் பேக் இந்தியன் அப்படின்னு போட்டு கம் பேக் இந்தியன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்தியன் தாத்தாவோட ஃபேன் வந்து அப்படியே இந்தியன் தாத்தா கிட்ட போயிட்டு கம் பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லலான்னு போறாரு. சரி சொன்ன உடனே கொஞ்சம் ஹெசிடேட் எல்லாம் பண்ணுவாருன்னு பார்த்தா
உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
இந்த தருணத்துக்காக தான் நான் இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். வரேன்.
என்னங்க டப்புன்னு வரேன்ட்டாரு. கொஞ்சம் ஏதாச்சும் கன்வின்ஸ் பண்ணணும்னு இருக்கணும்னு பார்த்தா அதெல்லாம் இல்ல, நானே வரேன்ட்டாரு. நம்ம இந்தியன் தாத்தாவோட பல விதமான கொலைகளை பார்ப்போம், வர்ம கொலைகளை பார்ப்போம். என்னென்ன வர்மங்கள் யூஸ் பண்றாருன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். வர்மம் நம்பர் ஒன், இதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய பில்லியனர் எடுக்கிறோம். ஒரு ஆமை கொஞ்சம் பெண்கள் வயிற்றில் விட்டு விளையாடுற ஒரு பில்லியனர் தான் நம்ம எடுக்கிறோம். என்ன விதமான ஒரு வியர்டான ஃபெட்டிஷ் எனக்கு தெரியல இதெல்லாம். நம்ம இந்தியன் தாத்தாவோட ஐடென்டிட்டி என்ன?
Where is Daddy? Show me.
தாத்தா எல்லாருக்கும் ரெண்டு விரலை வச்சே வர்மம் போட்டுறாரு. அப்புறம் நம்ம பிளே பாய் பில்லியன் கிட்ட போறாரு. இங்க எவ்வளவு சீரியஸா சீன் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஆமா வயித்துல ஏறி விளையாண்டு இருக்கு. இந்த பில்லியனர் ரெண்டு பெண்களோட ஜாலியா இருக்கிறாப்ப இல்ல, நீ ஏன்டா பெண்களோட ஜாலியா இருக்க, நீ ஏன் பெண்ணா மாறு அப்படின்னு ஒரு ஆறு வர்மத்தை போடுறாரு. அதாவது ரெண்டு விரலை வச்சு பாடியில வந்து குத்துனா ஆம்பளைல இருந்து பொம்பளையா மாறிடுவாங்களாமாண்ணே. இதுக்கு ஏன்டா மக்கள் எல்லாம் வந்துட்டு இங்க இருந்து பாம்பேக்கு போய் ஆபரேஷன் பாம்பேக்கு, அதாவது ரெண்டு விரலை வச்சு குத்தி அவன் பொம்பளையா மாறுற லைக் கேரக்டரிஸ்டிக்ஸ் பொம்பளையா மாறிடும்னு சொல்றாங்க. அது கூட ஓகே. எங்க இருந்து அவன் எங்க இருந்து லிப்ஸ்டிக், மஸ்காரா, வேற என்ன பிளஷ் என்னமோ ஒண்ணு போடுவாங்களே இந்த சைடு, அதெல்லாம் எப்படி வந்துச்சு? வர்மம் போட்டா லிப்ஸ்டிக் எல்லாம் வருமா? என்னங்க இதெல்லாம்?
நாங்க நல்லா இருக்கும்போது சாபம் விடுறோம், ஏன்டா ஒரு சாபத்தை வேஸ்ட் பண்ண?
Just watch. இனி இவன் பாடி லாங்குவேஜ் லேடி மாதிரி தான் இருக்கும்.
லைக் I can't believe வந்து இது சங்கர் மூவின்னு. ஏன்னா சோ இன்கன்சிஸ்டன்டா இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த ஃப்ரேம்ல லிப்ஸ்டிக்கோ மேக்கப்போ இல்ல, அதுக்கு அடுத்த ஃப்ரேம்ல லிப்ஸ்டிக் மேக்கப் இருக்கு.
என்ன பிசினஸ் பண்ண?
நிறைய.
உங்களுக்கு எப்படி என்ன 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 எனக்கு புரியல.
நாட்டை விட்டே ஓடி வந்து இங்க குட்டிங்க தொப்புள்ள ஆமை கொட்டிட்டு இருக்கியா? இப்ப உன் தொப்புள்ள ஒண்ணு விட போறேன்.
இந்த டைலாக்க சொல்லிட்டு அவரது ஆக்ஷனை பாருங்களேன்.
ஓ ஓ ஓகே ஓகே, கத்தி கத்தி கத்தி, நான் கூட வேற ஏதோ நினைச்சிட்டேன். தொப்புள்ள விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் ஒத்த ஒரு மாதிரி தப்பா தோணாது.
என்ன பண்ற? பழத்தை பிதுக்கி விட்டு வராங்க.
ஓகே, வர்மம் ஒன் கம்ப்ளீட். நெக்ஸ்ட் வர்மம் டூ. இந்த வர்மம் போடுறதுக்காக நம்ம இந்தியன் தாத்தா இந்தியாவுக்கு வராரு. ஆனா சைனீஸ் கெட்டப்ல. பட் அதுலயும் மாட்டிக்கிறாரு, அது வேற விஷயம்.
கிருஷ்ணசாமி, டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
இந்தியாவுக்கு வந்து நம்ம தாத்தா ஹேஷ்டேக் போட்டு ஏதோ வராரு, I will meet you live on seven அப்படின்னு. ஃபேஸ்புக்ல நான் லைவுக்கு செவன் ஓ கிளாக் வரேன் அப்படின்லாம் போடுறாரு. அதுக்கு இந்த நம்ம யூடியூப் சேனல் பசங்க இருக்கிறாங்களே, ஒரு பெரிய திருவிழாவே நடத்துறானுங்களே. இதுக்குதான் வந்து இந்த டைலாக் எல்லாம் பாருங்களேன். தாத்தா வராரு, மூஞ்சி புக்ல வராரு, ஏழு மணிக்கு வராரு, ஏழரை தர போறாரு. என்ன ஒரு கவிதை, கவிதைனா கவிதை. ஃபேஸ்புக்ல செவன் ஏஎம் லைவ்ல வராருங்கிறது தான். இவனுங்க யூடியூப் சேனல் நடத்துறாங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நடத்துறாங்களான்னு தெரியல. ஆறு வருஷமா வீடியோ செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ரூமை விட்டு வெளில போனா செலவாகுதுங்கிறதே எனக்கு பெரிய என்ன கஷ்டமா இருக்கு. அதனாலே இந்த ப்ரொடக்ஷன் எவ்வளவு கம்மி பட்ஜெட்ல வீடியோ செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருக்கேன். இவனுங்க என்னடா ஆயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஹையர் பண்றானுங்க, செட்டு போட்டு பாட்டு ரிலீஸ் பண்றானுங்க, கோடி கணக்குல செலவு செஞ்சு பாட்டு செஞ்சு யூடியூப்ல போடுறானுங்களாமா. இது இது இத்தனை பேர்த்து ஹையர் பண்ண முடியுமா ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு?
நான் இங்க தௌசண்ட் சாம்சங் போன்ஸ் வாங்கியிருக்கேன். இது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரேண்டமா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
தாத்தா Facebookல லைவ்ல வந்துடுறாரு வர்மம் நம்பர் டூக்காக.
தப்பு பண்றவங்கலாம் வேற எங்கேயும் இல்ல, நம்ம எதிர் வீட்லயோ பக்கத்து வீட்லயோ ஏன் நம்ம வீட்லயே தான் இருப்பான்.
இதுல வேற லைவ்ல வந்துட்டு எல்லாரும் நீங்க உங்க சொந்த குடும்பத்தையே கூட்டி கொடுங்க, சி காட்டி கொடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த தாத்தா இன்னொரு தாத்தாவை கடத்திட்டு வந்திருக்காரு. இப்ப என்ன வர்மம் போடுறா அப்படின்னா,
சஷ்டியை நோக்க சரவண பவனர்.
ஆல்ரெடி போட்டுட்டாரு. என்னன்னா இங்க ஏதோ குத்துனா பாடிக்கிட்டே இருப்பாங்களாமல,
மக்கள் நலனுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை கொள்ளையடிக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கிற வார்னிங்.
சாவர வரைக்கும் அவர் பாடிக்கிட்டே இருப்பாராமா.
என்ன கர்மம் சார் இது?
கர்மம் இல்ல, வர்மம்.
Let's move on to வர்மம் நம்பர் த்ரீ. இதுக்காக நம்ம இன்னொரு பணக்காரர்கிட்ட தான் போறோம். இவன் காமிக்கிறதெல்லாம் பார்த்தா லைட்டா நம்ம அம்பானி லைஃப் காமிக்கிற மாதிரி இருக்கு, இந்த அம்பானி வெட்டிங்கை காமிக்கிற மாதிரி இருக்கு. இவரு என்னடானா வந்து ஒரு ரூமே தங்கத்துல செஞ்சு வச்சிருக்காராமா. பட் செட்டு நல்லா தான் இருக்கு. மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷன்னா பாத்ரூம் வந்தா கூட தங்கத்துலதான் பாத்ரூம் போவா. அப்படி ஒண்ணும் இல்ல, அந்த பாத்ரூம்ல இருக்கிற அந்த சீட் கவர் உடஞ்சு கிடைச்சதுன்னா கூட நம்ம சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம் லைஃப். இவனுக்கு வர்மாலாம் வேணாம், ஒரே குத்துல குல்லான்னு பார்த்தா பையன் பாத்ரூம் இப்பதான் போயிட்டு வந்தான், அது கூட திரும்ப பேண்ட்ல போய் வச்சிடறான். பட் ஃபைனலா அவரோட வர்மத்தை வச்சுக்கோ வச்சிடுறாரு.
இது என்னன்னா குதிரை வர்மம். இதை போட்டா அப்படியே குதிரையாவே மாறிடுவாங்களாமா.
முண்டுருக்கி வரணும்.
யாராச்சும் வேற யாராச்சும் டீகோட் பண்ணுங்க இந்த வர்மத்தை பத்தி, யாராச்சும் ஒருத்தங்க வீடியோ போடுங்களேன். வர்மத்தை ஏதோ சூப்பர் பவரா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இவரு. ரெண்டு விரல வச்சு நான் குத்துனா என்ன வேணாலும் எவன வேணாலும் பண்ண முடியுங்கிற மாதிரிதான் இருக்கு இதுல.
காப்பாத்துங்க, சொத்துல பாதி எழுதி வச்சிட்டேன்.
இவனும் ஏதோ குதிரை மாதிரி அப்படின்லாம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் விட்டுட்டு அப்படியே வந்துட்டு ரோட்டுக்கு வரைக்கும் ஓடி போறான். ஒரு ஆள் ஓடுறத பிடிக்க முடியல இவனுங்கெல்லாம் என்ன பெரிய பணக்காரனுங்களா? செக்யூரிட்டி எல்லாம் எதுக்கு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு கார்ல வந்து கூட இவனை ஓடுறத பிடிக்க முடியாம இவனுங்களால பிடிக்க வந்தா அவனே வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன்னு எனக்கு புரியல. வர்மம் நம்பர் ஃபோர். இதுக்கும் இன்னொரு பெரிய பணக்காரரு. ஆனா இந்த பணக்காரர் ஸ்பேஸ்ல பறக்கறதுக்காக ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இந்தியன் தாத்தா இந்த ஸ்பேஸ் ட்ரைனிங் குள்ள போயிட்டு எச்சை வர்மம் போடுறாரு. அதாவது வாயிலிருந்து எச்சை எச்சையா வருங்கிற மாதிரி ஒரு வர்மம்.
ஒட்டு வர்மம்னு இதுக்கு பேரு.
இந்த வர்மத்தை போடுறது கூட பரவாயில்லைங்க, இந்த வர்மத்தை போட்டுக்கிட்டு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்ட்டு
இது இதுக்கு ஆயுத பூஜையே போடணும். அந்த அளவுக்கு நான் இந்த ஆயுதத்தை யூஸ் செய்திருக்கிறேன்.
இந்த வர்மத்தை போட்டா ஜொல்லா ஒழுகுமாமா, உடம்புல இருக்கிற மொத்த ஜொல்லும் வெளில வந்துரும். இதுல இந்த வர்மத்தை போட்டது மட்டும் இல்லாம எச்சியை வச்சு ஆர்ட் வரையறாரு. இந்த எச்சியை அந்த எச்சியோட கனெக்ட் பண்றது, இதெல்லாம் என்னங்க பொழப்பு?
ச்சே.
அதைத்தான் நானும் சொல்றேன், எச்ச வர்மமா இருக்கு. நம்ம தாத்தாவோட ஸ்பீச் அண்ட் வர்மத்துங்கெல்லாம் பார்த்துட்டு இந்த பார்க்கிங் டாக்ஸ் யூடியூப் சேனல் இருக்காங்கல்ல, இந்த யூடியூபர்ஸ் என்ன பண்றானுங்கன்னா, நம்ம சொந்த அப்பா அம்மாவையே சந்தேகப்படலாமே, அவங்க வந்து ஊழல் செய்யறாங்களான்னு தெரிஞ்சுக்கலாமே, இவனுங்க நல்லது செய்யறேன்ட்டு சொந்த குடும்பத்துக்கே துரோகம் செய்யறானுங்க.
ஏய் தற்குறி.
விக்டிம்ஸை பத்தியே நம்ம இப்ப பார்த்தோம். விக்டிம் நம்பர் ஒன், பிரியா பவானி சங்கரோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாப்போம். அவங்க அம்மா ஏதோ கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கு. ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு அவங்க சைன் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க பேசிக்கா.
சதுப்பு நிலம் சும்மா தானே கிடக்குது, அதுல பிளாட்டு காலேஜ்னு வந்தா நாடு முன்னேறும்ல.
அதனால அவங்க மாட்டிக்கவும் செய்யறாங்க. சொந்த பொண்ணே துரோகம் செஞ்சுட்டாலே நீ எல்லாம் எனக்கு பொண்ணே கிடையாதுன்னு குடும்பம் இவங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க. விக்டிம் நம்பர் டூ ஜெகன். மனோபாலாவும் ஏதோ ஒரு சின்ன பொசிஷன் இருக்கிற அப்படி அவர் வாங்கின லஞ்சத்துல இருந்து இவர் லஞ்சம் வாங்குறாரு.
கொடுக்கலன்னா நீ வாங்குற லஞ்ச பணத்துல பாதி எனக்கு, மீதி உனக்கு, இல்லைன்னா மொத்தமா இந்தியன் தாத்தாக்கு.
சிவாஜி என்னோட மோஸ்ட் ஃபேவரட் மூவி. இப்ப போட்டா கூட சிவாஜி நான் பத்து தடவை கண்டினியூஸா பார்ப்பேன். பட் இந்தியன் படத்தை என்னால இப்போ ஒரு தடவை கூட பார்க்க முடியல. ரெண்டாவது தடவை இந்த வீடியோஸ் எனக்கு பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஜெகனும் அவனோட மாமாவை வந்து போலீஸ் கிட்ட காட்டி கொடுத்துட்ற அப்படி
நீ சாப்பிட்டதுனால வெயிட் போடல, பல பேர் சாபத்தினால தான் வெயிட் போட்டிருக்க.
இமோஷனலா ஹிட் ஆகணும்னு இதெல்லாம் சொல்றாங்க. நமக்கு ஒரு இமோஷனல் ஃபீல் ஆக மாட்டேங்குது. இந்த யூடியூப் சேனல் பசங்க ஏதோ குடும்பத்தை திருத்துறேன்னு ஏதோ பண்றானுங்க. ஆனா குடும்பம்லாம் அதுல திருந்தெல்லாம் ஒண்ணும் செய்யல. இவங்களை வந்து இவங்க எல்லாத்தையும் ஒதுக்கிதான் வைக்கிறாங்க. இவனும் வந்து வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுறான். விக்டிம் த்ரீ இவர் யாரோ ஒருத்தர் அவர் கடைக்கு போய் அவர் கடை வந்துட்டு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு அன்ஹைஜீனிக்கா இருக்குங்கிறத ஃபுட்டேஜ் எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ண வைக்கிறானுங்க. இவரும் அவனை வந்துட்டு வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறாரு. அல்டிமேட் விக்டிம் நம்பர் ஃபோர் தான் நம்ம சித்தார்த். அப்பா பாத்தீங்கன்னா ஆன்டி கரப்ஷன் ஆபீசர். ஆனா அப்பாவே கரப்ஷன் தான் பண்ணிருக்காரு. அதனால சொந்த அப்பாவே மாட்டி கொடுத்துறான். உள்ளேன்னு தருதலை வளர்த்தி இருக்கனே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாரு. நாலு பேர்த்தையும் குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா இந்த இந்தியன் தாத்தா நான் வந்து உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமா இருக்கிறானுங்கண்ணே. ஏண்டா குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கானுங்க, எவ்வளோ ஒரு தாத்தாவை பாக்குறதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறாருங்க.
பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்குடி. தாத்தா எப்போ வர போறாரு?
தாத்தாவை பார்க்கலான்னு பார்த்தா சித்தார்த்தோட அம்மா செத்து கிடக்குறாங்க. பையன் பண்ண துரோகத்தினால மன உளைச்சல்ல அவங்க அம்மா போயிட்டாங்க. போடுங்க சார், போட்டு அடிங்க சார், சொந்த அப்பனே காட்டி கொடுப்பானால. அதாவது யூஸ்வலா நீங்க வந்து ஒரு சங்கர் மூவி அதெல்லாம் பாத்தீங்கன்னா லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னு நமக்கே வந்து ஒரு ஃபயர் நமக்குள்ள ஒரு. இப்போ சிவாஜி படத்தை பாருங்களேன், அந்த படத்தை பாத்தீங்கன்னா அந்த ஒரு டைலாக் ரஜினி வந்து அந்த மொட்டை மாடியில நின்று பேசுவார்ல, இந்தியா ஃபுல்லா எவ்வளவு லஞ்சம் இருக்கு அப்படிலாம் சொல்லும் போது நமக்கே வந்து ஒரு மாதிரி லஞ்சத்தை ஒழிக்கணும்டா அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும். இந்த படத்தை பார்க்கும் போது இந்த வர்மத்தையும் இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்றதையும் இதெல்லாம் பார்க்கும் போது லஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த யூடியூப் சேனல் முதல்ல மூடுகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சொந்த குடும்பத்தை காட்டி கொடுப்பானுங்களா? நம்புற மாதிரியாங்க இருக்கு. சரி, நம்புற மாதிரியா இருந்தாலும் லாஜிக்கலா பேசணும். நாலு பேருமே அவன் குடும்பத்தை வந்து திருத்த ட்ரை பண்ணவே இல்லை. டைரக்டா போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணானுங்க. புடிச்சு ஜெயிலுக்குள்ள போடதான் பார்த்தானுங்க. புடிச்சு ஜெயில போட்டா உடனே திருத்திடுவாங்களா? என்னடா இது? இந்த மாதிரி இரிட்டேட்டிங்கான கேரக்டர்ஸா தான் இருக்கிறானுங்க நாலு பேருமே. இந்த சேனலே எனக்கு பிடிக்கல, இந்த யூடியூப் சேனலே எனக்கு பிடிக்கல.
கடைசியா எங்க அம்மாவுக்கு கொல்லி வைக்க விடுங்க ப்ளீஸ்.
அந்த தரத்துல எங்க இருந்து போச்சு?
தருதலா அம்மாவே கொன்னுட்டியாடா. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல இந்த குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி தாத்தா வர்றாரு.
மன்னிக்கணும்.
இப்ப ரியலைஸ் பண்றானுங்க இந்த மெத்தட் கரெக்டான மெத்தட் இல்ல.
நீங்க வயசுல பெரியவர் தானே, இத பத்தி எல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்க வேணாம்.
தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
உடனே போன் எடுத்து ஒரு ஒரு விஷயம் பண்ற அப்படி பாக்குறேன். இதை மட்டும் என்னால ஜீரணிக்கவே முடியலைங்க.
Go back, go back Indian.
Bro literally type and short. அவருக்கு என்ன காது கேட்காதா, இல்லாட்டி வந்து பேச முடியாதா? டைப் பண்ணி காமிச்சு கோ பேக் இந்தியன். ஆமா, தாத்தா சேடா போயிட்டு இருக்கும்போது வர்மம் சூட் போட்டு எல்லா பசங்களும் வந்துடுறானுங்க அரெஸ்ட் பண்ண.
இனிமே உங்களுக்கு இங்க வேலை இல்லை. Hats off.
வர்மம் ப்ரூஃப் போட்டாலும் நம்ம தாத்தா தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சுட்டு போய் என்னங்க பெரிய இந்தியன் சுதந்திரத்துக்கு போராடுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல. சின்ன குழந்தைங்க ஏதோ பொம்மையை வச்சு விளையாண்டு இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கிட்ட இருந்து பொருளை திருடுற அப்படின்னா பாருங்க, சின்ன பையனை தூக்கி போட்டு அவனோட வண்டி எடுத்துட்டு ஓட்டுற அப்படி. என்னங்க தாத்தா நீங்க குழந்தைங்களுக்கு வாங்கி தருவீங்கன்னு பார்த்தா குழந்தைங்க கிட்ட இருந்து புடிக்கிட்டு ஓட்டுறீங்க. ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்காரு நூத்தி ஆறு வயசுல. கடைசியில தாத்தா அந்த ஒன் வீல்ல இருந்து இறங்கி ரவுடிங்க கிட்ட வர உடனே ரவுடிஸ் எல்லாம் அவங்களோட பாடியை காமிக்கிறானுங்க. இவனுங்க ரவுடிஸா பாடி பில்டர்ஸா டவுட் இருக்கு. நூத்தி ஆறு வயசு ஆனாலும் எனக்கும் சிக்ஸ் பேக்ஸ் இருக்குன்னு ஒரு ஒரு பாடியை காமிக்கிறார். பார்க்கும் போது ஏதோ நார்மலா தான் இருக்கு பாடி, ஒன்னும் சிக்ஸ் பேக்ஸ் ஒன்னும் ஒண்ணும் இல்ல. திடீர்னு மனசுக்குள்ள ஒரு வர்மத்தை போட்டாருன்னா சாக்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியுது, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. மைண்ட்ல ஒரு வர்மத்தை போட்டாரு.
சிக்ஸ் பேக்ஸ் வந்துருச்சு. ஒரு நாலு வர்மம் எங்களுக்கு சொல்லி கொடுங்க தாத்தா. போதி தர்மராட்ட நீங்க எல்லா வர்மத்தையும் நீங்களே வச்சுட்டு நீங்க போயிட்டீங்கன்னா நூத்தி ஆறு வயசாச்சு, ஒரு ரெண்டு மூணு வர்மத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தா நாங்களாச்சும் யூஸ் பண்ணிப்போம். அட்லீஸ்ட் இந்த வர்மமாச்சும் சொல்லி தரலாம், மக்களுக்கு எவ்வளவு பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மைண்ட்லயே வர்மம் போட்டு சிக்ஸ் பேக்ஸ் வர வச்சுப்பாங்க. எல்லாருக்குமே அந்த ஹார்ஸ் வர்மத்தை வேற போட்டுறாராட்டு இருக்கு. தாத்தா பண்ற லூட்டிஸ் எல்லாம் தாங்க முடியலன்னு ஊரே சேர்ந்து தாத்தா வடிக்கிறாங்க. அப்பவும் தாத்தா செத்தப்பாடு காணோம். தாத்தா வந்து சேவ் பண்ணிடுறாங்க போலீஸ். ஆனா சேவ் பண்ண போலீஸ் மேலே திரும்ப வர்மம் போடுறாரு தாத்தா. என்னங்க இது, எனக்கு ஒண்ணும் புரியல. தொடுற இடம்லாம் வர்மம் பாயிண்ட் ஆட்டு இருக்கு, தொட்டாவே வந்துட்டு ஏதோ ஒண்ணு இழுத்துக்குது புடிச்சுக்குது. என் பாடியில நானும் எங்கெங்கயோ குத்தி பாக்குறேன், எனக்கெல்லாம் ஒண்ணும் வர மாட்டேங்குது. ஏதோ ஒரு சாக்கரா பாயிண்டாச்சும் இருக்கணும்ல, எங்க குத்தினாலும் எதுவுமே ஒரு எஃபெக்டே இல்ல.
ஏன் சார் ஜாக்கெட்டை கட்டினீங்க? இந்த தான் ஏதோ பண்ணிட்டா. ஹாஸ்பிட்டல் உடனே கூட்டு போங்க.
அந்த ஆபீசரை காப்பாத்தணும்னாலும் நம்ம தாத்தா தான் வர்மம் போடணுமாமா. அதனால வர்மம் போடுறதுக்காக தாத்தா விட்டுருங்கன்னு குடும்பமே கெஞ்சி கேட்கறதுனால மேமும் வந்து விட்டுறாங்க.
பேஷண்ட் ஆம்புலன்ஸ்ல ஏத்து.
அதனால பேஷண்ட்டை தூக்கிட்டு நம்ம தாத்தா ஐ பி பேக்னு வர்மத்துக்கு ஒரு டாட்டாவை போட்டு போறாரு. இதோட படத்தை முடிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமே இந்தியன் த்ரீக்கான ட்ரெய்லர் ஏதோ போட்டு காமிக்கிறாங்க. அது நல்லா இருக்குங்க, அது பார்க்க நல்லா இருக்கு. இந்தியன் டூவோட ட்ரெய்லர் விட இந்தியன் த்ரீயோட ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. பேசாம இதுக்கு இவங்க Indian two படத்தையே கட் பண்ணி ட்ராக் பண்ணிட்டு வெறும் இந்தியன் த்ரீ பாத்துருக்கலாமே. நம்ம ஒன்னும் சொல்ற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்தியன் த்ரீ பெட்டரா இருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் தான். It's all right. Anyways, நீங்க இந்த படத்தை பத்தி என்ன நினைச்சீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.